இலே என் மாமாவனே, திட்டுறத உன் உரிமையா வச்சிருக்க, உன்கிட்ட திட்டு வாங்குறத என்னோட கடமையாவே ஆக்கிட்டேடா. அவங்க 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 காதலிய கூட்டிட்டு எங்கெங்க சுற்றுலா போற தெரியுமா? ம் எங்கெங்க சுற்றுலா போற தெரியுமா? ஆனா நீ இங்க இருக்க கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கியா? இல்ல. ஆனா நான் தான் உன்னைய நினைச்சு நினைச்சு உருகிக்கிட்டு இருக்கேன். உன்னால என் மண்டை முடியெல்லாம் சொட்டையாயிடுச்சு. உன்னாலதான் ஆயிருக்கு. இங்க பாரு, எவ்வளவு முடி இருந்ததெல்லாம் கொட்டி போச்சு. நானா புலம்பி என்ன பண்ண? ரெண்டு பேர் மனசுல ஒரே எண்ணம் இருக்கும். இல்லாட்டினா ஒண்ணும் உருப்படாது, ஒண்ணும் விளங்காது. உன்னால எவ்வளவு திட்ட முடியுமோ திட்டிட்டு போடா. எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. திட்டு, திட்டுறது உன்னோட உரிமை, திட்டு வாங்குறது என்னோட கடமை. போடா.